டொமேட்டோவும் நல்லா இதில் வெந்தாச்சு. கொத்தமல்லி நெய்யில் தான் தாளித்து கொட்டணுங்க கண்டிப்பாக. இது வந்து தயவு செஞ்சு ரசத்துக்கு மட்டும் யாரும் எண்ணெயில் தாளிக்கவே வேண்டாம். நெய்யில் தாளித்து கொட்டும்போது தான் ரசம் வந்து பிரமாதமாக இருக்கும். வணக்கம், welcome to BanumathyGuru kitchen. Banumathyguru கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஆரம்பிங்க. நிறைய ரசம் வந்து ஏற்கனவே 2-3 ரசம் போட்டாலும் இந்த ரசம் வந்து ரொம்பவே ஒரு வித்தியாசமான ரசம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ரசத்துக்கு என்னெல்லாம் போடலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இந்த மிளகா ஒரு 5-6 மிளகா எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஜீரகம், மிளகு, அரிசி. முக்கியமாக இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரசம்ன்றதால கொப்பரை தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இது வந்து தனியா, கொஞ்சம் டொமேட்டோவை இந்த மாதிரி நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். நல்லா அதாவது நிறைய நல்லா ஒரு தூளாகிற அளவுக்கு நெருக்கி வச்சுட்டா போதுமானது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அதாவது கொஞ்சம் வெல்லமும் லாஸ்ட்டில் ஆப்ஷனல், அது நம்ம போட்டுக்க விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம். அரிசி நம்ம வீட்டில் எந்த அரிசி இருந்தாலும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து செய்யும்போது ரசம் வந்து ஒரு திக்னஸ்ஸாக கொடுக்கும்போது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். தண்ணி இல்லாமல் நம்ம நல்லா சாதம் பேசி சாப்பிட்றதுக்கு ஏதுவாக ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இது ஒன் பை ஒன்னாக வறுத்துக்க போகிறோம். இதுக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மிளகா நான் வந்து செய்கிறது வந்து ஒரு 4-5 பேருக்கு ரசம் ஆகும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த மிளகாவை வறுத்துக்கலாம். இந்த மிளகா வந்து காரம் கம்மின்றதுனால ஒரு 6 மிளகா இதில் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு மிளகாயை வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம எதுவும் ஆயில் போடாமல் தான் ஒன் பை ஒன்னாக வறுத்துக்க போகிறோம். மிளகாவை கொஞ்சம் அந்த லைஸாக உப்புற அளவுக்கு வறுத்துட்டோம்னாக்க நல்லா முற முற முறன்னு இருக்கும். இந்த மிளகாய் இல்லாதவங்க உங்கள் வீட்டில் எதை யூஸ் பண்ணுறீங்களோ எடுத்துக்கோங்க. ஆனால் கொஞ்சம் அளவுகள் கம்மியாக போட்டுக்கோங்க. இதில் வந்து காரத்தன்மை கொஞ்சம் குறைவு, அதனால இது கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். இந்த இடத்துல ஒரு 4 மிளகாய் போட்டுக்கோங்க போதும். இப்போ வந்து இதை எடுத்துடலாம். இதை நல்லா வாசனை வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்க போகிறோம். அரிசி நல்லா ஒரு 2 டீஸ்பூன் அரிசி, எந்த அரிசினாலும் பரவாயில்ல. கொஞ்சம் உளுந்து, ஒரு 2 டீஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் மிளகு, 2 டீஸ்பூன் ஜீரகம், 2 டீஸ்பூன் தனியா. இதெல்லாம் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா அந்த அரிசி பாருங்கள், நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்க போகிறோம். இப்போவே பொரிஞ்சாச்சு பாருங்கள், ஒயிட் ஆயிடுச்சு அரிசி. இதை நல்லா வறுத்துட்டு இதுலேயே கொப்பரை தேங்காயும் சேர்த்து வறுத்து எடுத்துடலாம். நல்லா சீரகம் தனியா வாசனையெல்லாம் நல்லா வாசனை வருது. இப்போ ஆஃப் பண்ணிட்டேன், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன்.
நல்லா சூடு இருக்கும்போது அதுலேயே அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்தாலே போதும், இல்லைன்னா தீஞ்சிடும். நல்லா அப்படியே ஒரு நல்ல இந்த வாசனையே நம்ம பசியை தூண்டக்கூடிய வாசனை இது. ஏன்னா செஞ்ச உடனே சாப்பிடணும்னு தோணணும் அது நம்மளுக்கு. அப்போ வந்து உடம்பு ஹெல்த்தியாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம பசி எடுத்தாலே நம்ம உடம்பு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்குன்னு அர்த்தம். அது பசியை தூண்டக்கூடியதான் அந்த காலத்தில் எல்லாமே. இந்த மிளகு, ஜீரகம், தனியா இதெல்லாம் வறுக்கும் போதே நம்மளுக்கு வந்து பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம இதை வந்து ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் மிளகாயை ஃபஸ்ட்டு போட்டு மிளகாவை போட்டு இந்த மாதிரி இது கொஞ்சம் நீள நீளமாக இருக்கிறதுனால இதை நான் கொஞ்சம் ஒடிச்சு போட்டுக்கிறேன். மிளகாவை தூள் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த மிளகாவை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு கொஞ்சம் நைஸான அப்புறம் இந்த இதெல்லாம் சேர்த்து இப்போ வந்து பொடியை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா இந்த பவுட்ரு பண்ணிட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு மிளகாவை போட்டுட்டு பவுட்ரு பண்ணி அதுக்கப்புறமா மித்த தனியா, ஜீரகம், மிளகு, அரிசி, தனியா இதெல்லாம் போட்டு பவுட்ரு பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் வச்சுட்டு நல்லா ஒரு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ரசம் நம்ம வீட்டில் இருக்கிற உங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரசம் செய்யலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு லிட்டர் தண்ணி விட்டுருக்கேன். கரெக்டாக இது வந்து 1 லிட்டர் தண்ணி. இது கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிற முறையாகும். அதனால் இப்போ ஃபஸ்ட்டு 1 லிட்டர் தண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பாருங்கள், இது வந்து கொஞ்சம் இதிலே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி எல்லாம் டொமேட்டோவை இதில் சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற டொமேட்டோவை இதில் நம்ம நல்லா ஒரு 2 தக்காளி பழத்தை நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி இதில் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் புளித்தண்ணி ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு, அதாவது 3 இது வந்து டீஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விடணுன்னாக்கா இதில் வந்து 6 விட்டுக்கணும். 6 ஸ்பூன் புளித்தண்ணி விட்டாச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சம் நம்மளுடைய ஆப்ஷனல் இந்த வெல்லமும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போது இந்த ரசப்பொடியில் ஒரு இந்த அளவுக்கு ரசப்பொடி வந்து தேவைப்படாது. நம்ம இப்போது இன்னொரு நாள் சேர்த்து நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ ஒரு 3 நான் இப்போ வந்து ஒரு இதில் வந்து 3 டீஸ்பூன் ரசப்பொடி இருக்குது. இதை வந்து இதில் சேர்க்க போகிறேன். ரசப்பொடியும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்தாச்சு. இதில் வந்து ரசப்பொடி, உப்பு, தக்காளி, புளித்தண்ணி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துருக்கு பாருங்கள். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, கொஞ்சம் ரொம்ப நேரம் இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்கட்டும். இது நல்லா கொதிக்கணும். இந்த ரசம் வந்து இந்த ரசமே வந்து இது எல்லாத்தையும் நம்ம பச்சை தண்ணியில் தான் இதை சேர்த்துருக்கோம். நல்லா ஒரு 10 மினிட்ஸ் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். பாருங்கள், ரசம் கொதிச்சிட்ருக்கு. ரசம் வந்து இந்த ரசம் வந்து நல்லா கொதிக்கணும். ஒரு 5 to 10 minutes நல்லா கொதிச்சாதான் இதோடைய ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரசம் கொதிக்கிற டைமில் நம்ம ஒரு சின்ன ஒரு நல்ல ஒரு கதை உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா நான் கேட்டு ரசித்த அந்த கதையை வந்து நீங்கள் எல்லாமும் கேட்கணும். அதாவது ஒரு அம்மா கிட்ட வந்து ஒரு பொண்ணு வந்து எப்போ பார்த்தாலும் கோச்சிட்டே இருப்பாளாமா. அடிக்கடி அடிக்கடி கோவம் வந்துருமா அம்மா கிட்ட. அவள் என்ன பண்ணியிருக்கா, அன்னைக்கு ஏதோ பேச்சுவார்த்தையில் ரொம்ப கோவம் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கா. வந்துட்டு அப்படியே நடந்து போயிட்டே இருந்திருக்கா. அவளுக்கு ரொம்ப வருத்தம், ரொம்ப துக்கம், ரொம்ப கோபம், எதுன்னு சொல்ல தெரியல. அந்த மாதிரி போய் ஒரு இடத்துல போய் முடியாமல் போய் உக்காந்துட்டா. பார்த்தா ஒரு ஹோட்டல் முன்னாடி உக்காந்துருக்கா. அவர் வந்து அந்த இதில் முதலாளி வந்து உக்காந்துருக்கிறவர் இந்த பொண்ணு வந்து உக்காந்து ஒரு 5-10 நிமிஷம் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு இந்த பொண்ணு என்ன ரொம்ப ஏதோ கண்ணில் தண்ணி வந்துட்டே இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்கா, ரொம்ப கோபமாக இருக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த பொண்ணுகிட்ட போய், ஏம்மா என்ன ஏன் ஒரு மாதிரியாக இருக்க, ரொம்ப கண்ணில் தண்ணி வந்துட்டு இருக்கு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து அந்த பொண்ணு சொல்லியிருக்கா, நான் வந்து எங்கள் அம்மா கிட்ட சண்டை பிடிச்சிட்டு வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்படியா, வாமா, சாப்பிட்டியா சாப்பிடலையா காலையில இருந்துன்னு கேட்டாராம். பணிவோட கேட்டாராம்மா. அதுக்கு நான் எதுவும் சாப்பிட்லன்னு சொல்லியிருக்கா. உடனே வா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு சாப்பாடு உணவு ஏதோ கொடுத்துருக்காரு சாப்பிட. அந்த பொண்ணு பொறுமையாக சாப்பிட்ருக்கா. சாப்பிட்டு வயிறு ரொம்பனதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே லைட்டாக கோவம் தணிஞ்சிருக்கு. அந்த டைமில் அவர் வந்து கேட்டிருக்காரு, நான் ரொம்ப thanks, ரொம்ப நன்றி ரொம்ப நன்றின்னு பல முறை அந்த பொண்ணு சொல்லியிருக்கா. நான் வந்து உக்காந்தோடனே நான் வந்து ஒரு வழி போக்கன், நான் வழியில் வந்திருக்கிற ஒரு யார் என்னன்னு தெரியாமல் கூட நீங்கள் வந்து எனக்கு வந்து உணவளிச்சிங்க, உங்களை வந்து எப்படி பாராட்டுறதுன்னே தெரியல, அவ்வளோ சந்தோஷப்பட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. அதுக்கு வந்து அவர் கேட்டாராம், பாருமா நீ யாருன்னு தெரியாது, நான் யாருன்னு தெரியாது, நீ வந்து வருத்தப்பட்ட, நீ ரொம்ப கஷ்டமாக இருக்கேன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு உணவு கொடுத்த உடனேயே எனக்கு நீ வந்து 10 தடவை நன்றி சொல்லியாச்சு, என் மேலே வந்து நீ வந்து அவ்வளோ ஒரு அக்கறை காட்டி சொல்லியிருக்க. அப்படியாப்பட்ட என்கிட்டயே நீ வந்து இந்த அளவுக்கு நீ உன்னோட இதை நன்றியை காமிக்கும் போது உங்கள் அம்மா வந்து நல்லா யோசனை பண்ணிப்பாரு. உங்கள் அம்மா நீ பிறந்ததுலேருந்து குழந்தையிலேருந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து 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 உன்னை எப்படி வளர்த்துருப்பாங்க. அந்த ஒரு அம்மா வந்து ஒரு ஏதோ ஒரு டைமில் நீ பண்ணது சரியா தப்பான்னு பார்க்காம சொன்னாங்களா சொல்லலையான்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்க கோச்சிக்கிட்டா என்ன தப்பு? உன் மேலே அக்கறை இருக்கிறதுனால தானே அவங்க கோச்சிக்கிட்டாங்க. ஒவ்வொரு அம்மாக்கள் வந்து குழந்தைங்கக்கிட்ட எந்த ஒரு விதத்துலேயுமே கோவப்பட்டாக்க அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். அப்படியாப்பட்ட அம்மா வந்து உங்ககிட்ட கோச்சிக்கிட்டதுல என்ன தப்பு இருக்க போகுது? ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து பார்த்து வளர்த்தாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது அப்படின்னு அவர் சொல்லும்போது சொல்ல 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 இந்த பொண்ணுக்கு அப்போ புரிஞ்சிருக்கு, என்னடா இவங்க, ஆமாம் இவர் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது, எவ்வளோ பண்ணியிருப்பாங்க நம்ம அம்மா, அதெல்லாம் விட்டுட்டு நம்ம இன்னைக்கு கோச்சிக்கிட்டோன்னு இப்படி வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட, ஆமாம் அங்கய்யா நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், நீங்கள் சொல்லும் போது எனக்கு தெரியுது, எவ்வளோ சமயத்தில் இருக்கோ இல்லையோ, அவங்களுக்கு சாப்பிட இருக்கோ இல்லையோ, நம்மளுக்கு கொடுத்து வந்து கொடுக்குறாங்க. எல்லா அம்மாங்களும் அப்படி தான், எந்த அம்மாக்களும் அதில் வித்தியாசமே பாராட்டாமல் எல்லா அம்மாக்களும் அப்படி தான். நம்மளுக்கு இருக்கோ இல்லையோ குழந்தைங்க ஃபஸ்ட்டு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிற அம்மாக்கள் தான் எல்லாருமே. அதனால் நான் உடனே போய் வீட்டுக்கு போகணும், எங்கள் அம்மாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாவோ. வீட்டுக்கு போகும்போது வீட்டுக்கு போன உடனே கதவு தட்டுறா. கோவமெல்லாம் தணிஞ்சு கதவு தட்டின உடனே அவங்க அம்மா கதவு திறக்கும் போதே கையில் சாப்பாடோட தான் அவங்க அம்மா கதவு திறக்கிறாங்க. வாம்மா பாரு, கோச்சிட்டு போயிட்ட, பசியோடு இருப்ப நீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து சாப்பாடோட கதவு திறக்கும் போது இந்த பொண்ணோட மனசு எப்படி இருக்கும் பாருங்க. அப்போ வந்து அவள் வந்து அவங்க அம்மாவை கையை பிடிச்சிட்டு, தப்பாயிடுச்சு, நான் வந்து கோவத்தில் நான் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் நான் பாட்டுக்கும் இந்த மாதிரி வெளியே போயிட்டேன், அதனால் தப்பாயிடுச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு சாரி கேட்குறா. இதில் வந்து எல்லாருக்கும் புரிஞ்சது என்னன்னு சொல்லுங்கள். நம்ம அம்மாக்கள் கிட்ட ரொம்ப கோவிச்சுக்கிறோம், அதுக்கப்புறமா வந்து மற்றவங்க யாரும் சம்மந்தமே இல்லாதவங்க கிட்ட சரண்டர் ஆகிடுறோம். ஆனால் நம்மளுக்கு அக்கறையாக வளர்த்த அம்மாங்க கிட்ட நம்ம கோச்சிக்கிறோம். அதனால இதில் நல்லா நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய கதை. ரொம்ப முக்கியமான ஒரு என்னன்னாக்கா, நம்ம யார்கிட்டையும் அம்மாங்க கிட்ட கோச்சிக்காதீங்க, அப்புறம் பின்னாடி நம்ம ரொம்ப வருத்தப்படுவோம். இங்கே பாருங்க, ரசம் கொதிச்சிட்ருக்கு, நல்லா கொதிச்சாச்சு. ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் நல்லா கொதிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். இந்த கதையை வந்து யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்க, கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. எல்லாருக்கும் ரொம்ப இதில் வந்து அனுபவம் ஜாஸ்தியாகவே இருந்திருக்கும். நாம் அம்மாங்க கிட்ட ரொம்ப கோச்சிக்கிறோம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா நெய் இதில் விட்டு நெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா அது அந்த பர்னர் சரியாக எரியலை. இப்போது கடுகு கடுகு கொஞ்சம் பெருங்காயம், கடுகு இதில் சூப்பராக கடுகு பெருங்காயத்தை இதில் நம்ம சேர்த்துடலாம். கடுகு பெருங்காயம் தாளிச்சாச்சு. இப்போ வந்து பாருங்கள், கொஞ்சம் கொத்தமல்லி இதில் சேர்த்துடலாம். கொத்தமல்லியை இப்படி சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் ரசம். இந்த ரசம் வந்து ஒரு வித்தியாசமான ரசம் தான். அப்படியே வீடே தூக்குற அளவுக்கு வாசனை. நம்ம வீடு இப்போ செஞ்சிட்ருக்கும்போது பக்கத்துலேருந்து வந்து கேட்டாங்க என்ன செஞ்சிட்ருக்கீங்கன்னு. அந்த அளவுக்கு கம கம கமகான்னு வாசனை. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரசம் செஞ்சு பாருங்கள். இப்போ இன்னும் கொதிக்க தான் விட்டுருக்கேன். ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும்னு. அதான் டொமேட்டோவும் நல்லா இதில் வெந்தாச்சு. கொத்தமல்லி நெய்யில் தான் தாளித்து கொட்டணுங்க கண்டிப்பாக. இது வந்து தயவு செஞ்சு ரசத்துக்கு மட்டும் யாரும் எண்ணெயில் தாளிக்கவே வேண்டாம். நெய்யில் தாளித்து கொட்டும்போது தான் ரசம் வந்து பிரமாதமாக இருக்கும். நெய்யில் தான் தாளித்து கொட்டணும். அது நெய்யில் தாளித்து கொட்டினா தான் அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு. கொஞ்சம் வெல்லமும் சேர்த்து வைக்கும்போது என்னாகும், அந்த காரத்தை தூக்கி கொடுக்கறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்தில் எப்போயுமே கொஞ்சம் வெல்லம் சேர்க்கும்போது அந்த ரசம் வந்து நல்லா பிரமாதமாக இருக்கும். வாசனைனா வாசனை, வீடே வாசனை. இப்போது நம்ம இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரசம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். பாருங்கள், நல்லா கம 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 கமன்ற ரசம் ஃபஸ்ட் கிளாஸே ரெடியாக இருக்குது. நிஜமாகவே ரொம்ப நல்லாயிருக்கு. செஞ்சு பார்த்தேன், இதில் பார்த்துட்டு தான் இப்போ உங்களுக்காக போட்டு காமிச்சிருக்கேன். அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.